மெடிடேஷன் பண்ணுறேன், அதில் கிடைக்கிற மன தெளிவு நான் வழிகாட்டுறேன். நாம் ஜெயிக்கலாம், விடக்கூடாது. நினைக்கிறதை அடையிறீங்க. இன்ட்யூஷன்ஸ் அருமையாக இருக்கும். சந்திப்புகள், ஃபேஸ் வேல்யூ எல்லாம் லவ்லி. சிவனும் வேணும், விஷ்ணுவும் வேணும், லக்ஷ்மியும் வேணும். மகாலட்சுமி யோகம் ஜென்ரேட் ஆகுது. ஸோ கண்டிப்பாக you are comfortable. எதிரிலேயோ போட்டியிலேயோ கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கலாம். தடைகள் இருந்ததுன்னா தாண்டி வாங்க. அப்போ நீங்கள் நல்லா வாழணும்னா நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள் வேணும். திறமை, அறிவு கொடி கட்டி பறக்கும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit. ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டிலேருந்து அந்த டூ முன்னாலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். மேதைகள் வாழும் இடம் இது. ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டிங்கிறது சிலிக்கான் வேலின்னு சொல்கிறோம் இல்லையா, அத்தர்டன் அப்படிம்பாங்க. அங்கே தான் ஃபேஸ்புக் ஓனர் இருக்கார், வாட்ஸ்அப் டீம் இருக்குது, எல்லாருமே. நீங்கள் வந்து எல்லா கூகுள், ஆப்பிள், ஆல் கிரேட்டஸ்ட்டு இந்த டெக்னாலஜிக்கல் பீப்புளெலாம் இங்கே தான் இருக்காங்க. ஸோ இந்த இடத்துலேருந்து இந்த வீடியோ உங்களுக்கு வழங்குறதுல நான் பெருமை கொள்கிறேன். இது மேசராசிக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிற ஒரு பலன். நம்ம எப்பொழுதும் போல் நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ மேஜர் கிரகங்கள் ராகு, கேது, குரு, சனிக்கு தனித்தனியாக வீடியோ போட்டிருப்போம். அதில் ஓரளவுக்கு மிங்கிள் பண்ணி தான் பலன் சொல்கிறோம். ஆனால் அக்யூரேட்டாக மாதம் மாதம் பலன் நம்ம சொல்ல மாட்டோம். ஒரு மூன்றரை மாதம் நாலு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு வருடத்தை மூணா நாளாக பிரித்து பலனை சொல்கிற பொழுது அது ஒவ்வொரு டைம் பீங் எப்படி நம்ம சொல்கிறோம். ஆனால் இப்போ நம்ம சொல்ல போகிறது அந்த ராகு, கேது, குரு, சனியும் கன்சிடர் பண்ணிட்டு உங்கள் ராசியாவதி சூரியன் எப்படி இருக்கான், சரி செவ்வாய் எப்படி இருக்கான், ஐந்துக்குரிய சூரியன் எப்படி இருக்கான் அதை மைண்டில் வச்சுட்டு, ஒன்பதுக்குரிய குரு எப்படி இருக்கான் மைண்டில் வச்சுட்டு, அதுவும் புதனும் சுக்கிரனும் என்ன பண்ணுறான், எல்லா கிரகத்தையும் வச்சுட்டு பேசுகிறோம். இப்போ நான் நேரடியாக பலனுக்கு வரேனே. இப்போ உங்களுடைய ராசி செவ்வாய் வந்து ஆறாம் வீட்டில் பியூட்டிஃபுல்லாக இருக்கான், ஏழாம் வீட்டுக்கு வந்து கிரேட்டாக இருப்பான். அப்போ உங்கள் உடம்பு மனசு, நான் பலனுக்கு அப்புறம் வரேன். அப்போ செவ்வாய் கிரேட். குரு உங்களுக்கு ஏழாம் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டையும் லாபஸ்தானத்தை பார்க்குற, மூன்றாம் வீட்டில் மறைந்தாலும் கூட அது யோகம். லாபஸ்தானத்தை ராகு the greatest. Ketu வந்து உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் பதினாறு செப்டம்பர் வரைக்கும் கேது, சூரியன், புதன் சேர்க்கை. பதினாறு செப்டம்பரில் சூரியன் புதன் பெயர்ச்சி அடைஞ்சிருவார். புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு பதினேழு காலை ரெண்டு மணிக்கு ஆறாம் வீட்டில் சூரியன் புதன் எக்ஸ்ட்ராடினரி. அப்போ கேது ஐந்தாம் வீட்டில் தனித்திருப்பான்னா இருக்க மாட்டான், சுக்கிரன் வந்து சேர்ந்துக்குவான். அப்போ சுக்கிரன் கேது சேர்க்கை ஐந்தாம் வீட்டில் மகாலட்சுமி யோகம். அப்போ பாருங்க, கிட்டத்தட்ட இந்த எட்டு கிரகமே ராயலாக இருக்குது. எப்படி எட்டு? சனி அஷ்டம சனி, சாரி ஏழரை சனி இல்லையானா சனி வக்கரமாக இருக்கனால ஏழரை சனி ஒரு பத்து பஞ்சு பர்சன்டேஜாக பேசுவார். அப்போ பலனுக்குள்ள போனீங்கன்னாங்க உங்கள் உடம்பும் மனசும் பியூட்டிஃபுல்லாக ஜெயிக்குது. நினைக்கிறதை அடையிறீங்க. இன்ட்யூஷன்ஸ் அருமையாக இருக்கும். திறமையை ஜெயிக்குது. ஃபிட்னஸ் நீங்கள் திருப்பி கொண்டுட்டு வரலாம். அழகாக உங்களுடைய உடலையும் மனதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். வெற்றி நோக்கிய பயணத்தில் உங்கள் உடம்பையும் மனசையும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அடுத்து குடும்பம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, சந்திப்புகள், ஃபேஸ் வேல்யூ எல்லாம் லவ்லி. எப்படி ரெண்டு குறி சுக்கிரன் நாலாம் வீட்லேயும் ஐந்தாம் வீட்லேயும் இருக்கிறனால, ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் கேதுவோட சேர்றதுனால அது மகாலட்சுமி யோகம். ஐந்தாம் வீட்டில் ஐந்தாம் வீடுங்கிறதே லட்சுமி வாழ்கிற இடம், ஒன்பதாம் வீடுங்கிறது விஷ்ணு வாழ்கிற இடம், ராசிங்கிறது சிவன் வாழ்கிற இடம். இந்த உடம்பை மனசையும் படைத்தது சிவன். இந்த உடம்புக்கு மனசுக்குள்ளே இருக்கிற அறிவு இருக்கு இல்லையா, நான் லெஃப்ட் ஹேண்டர் கிரிக்கெட்டில் பவுலிங் பண்ணுவேன், லெஃப்ட் ஹேண்ட் ஸ்பின் பண்ணுவேன், லெஃப்ட் ஹேண்ட் பேட் பண்ணுவேன், எனக்கு யோசிக்க தெரியும், நான் அஸ்ட்ராலஜர், நான் ப்ரொஃபஷனலாக ஒரு அஸ்ட்ராலஜராக வாழ்ந்துட்டு இருக்கேன், நிறைய திறமைகள் இருக்குது.
என்னுடைய ஷார்ப் மென்டாலிட்டி, இதெல்லாம் ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி அல்லது ஒன்பதாம் வீட்டில் இருக்கிற ஒன்பதாம் வீட்டை படைத்த மகாவிஷ்ணு எனக்கு கொடுத்தது. விஷ்ணு அறிவு கடவுள். உடம்பு மனசையும் இந்த உலகத்தில் படைச்சது சிவபெருமான். அப்போ இந்த உடம்பை மனசையும் படைத்த சிவபெருமான், இந்த உடம்புக்குள்ளாரி மனசுக்குள்ளாரி அறிவாக வாழ்ந்திருக்க விஷ்ணு, இது எவ்வளவு நன்றாக இருந்து பிரயோஜனம் இல்லை. ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி அவதான் இந்த உடம்பை மனசையும் பயன்படுத்தி நம்ம தயாரிக்கிற, நம்ம நம்ம சம்பாதிக்கிற பணம், வாங்குற லேப்டாப், கல்யாணம் பண்ணிட்ட மனைவி, கண்ணுக்கு தெரிந்த அனைத்து பௌதிக பொருட்களும் லட்சுமி. எதெல்லாம் தொட முடியுமோ இந்த ஃபோல்டு ஃபோன் லட்சுமி, தொட்டு உணர்ற எல்லா பொருளும் லட்சுமி. நான் தங்கியிருக்கிற ஹோட்டல் சோஃபிஸ்டிகேஷன் லக்ஷ்மி, ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணது லக்ஷ்மி, என் மனைவி லக்ஷ்மி, என் குழந்தைகள் லக்ஷ்மி, என்னுடைய வீடு வாசல் வண்டி வாகனம் எல்லாம் லட்சுமி கொடுத்தது. அப்போ அறிவு சம்பாரிச்சுன்னா அந்த சம்பாதனை லட்சுமி. அப்போ இந்த மூன்று கடவுளுமே வேணும். சிவனும் வேணும், விஷ்ணுவும் வேணும், லக்ஷ்மியும் வேணும். அப்போ இந்த இடத்துல மகாலட்சுமி யோகம் ஜென்ரேட் ஆகுது. அப்போ பணக்கார வாழ்க்கைக்கான வாழ்க்கை முறை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த முப்பது நாளில். ஏழரை சனி பெருசாக பேசாது. சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து அந்த கேது சனியை பார்க்கிறான், வக்கர சனியை. அடுத்து ராசியை செவ்வாய் சனியை பார்க்கிறான் பதிமூணு செப்டம்பர் வரைக்கும். ஸோ கண்டிப்பாக you are comfortable. என் மகாலட்சுமி யோகம் நன்றாக இருக்குது. எதிரிலேயோ போட்டியிலேயோ கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கலாம். அதுதான் தொழிலை எடுத்துக்க வேண்டாம். தடைகள் இருந்ததுன்னா தாண்டி வாங்க, யோசிங்க, கடனை குறைக்கலாம், புதுசாக கடன் வாங்கலாம், ரிஸ்க் எடுக்காதீங்க. ஆனால் ஏன்னா நீங்கள் ரிஸ்க் எடுக்காத ஜாதகத்தை போய் பாருங்கள். நீங்கள் அஸ்வினில் பிறந்திருக்கலாம், பரணியில் பிறந்திருக்கலாம். இன்றைக்கி ஒரு உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசுனா உங்களுக்கு ராகு திசைக்கு நடந்துட்டு இருக்கலாம். ஒரு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசாக இருந்தால் குரு திசை நடந்துட்டு இருக்கலாம். அப்போது உங்கள் ஜாதகத்தில் குரு இங்கே இருக்கா, ராகு இங்கே இருக்கா, என்ன திசை என்ன புத்தி, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பலனை எடுக்கணும். ஏன்னா கண்டிப்பாக ஜெயிக்கிற இடத்துல இருக்கிறீங்கன்னு எனக்கு தோணுது. ஜாதகத்தில் இருந்தால் அழகாக ஜெயிப்பீங்க. அந்த ஆறாம் வீட்டு செவ்வாயும் ஆறாம் வீட்டில் வரப்போகிற சூரியன் புதன் தான் இது காரணம். அப்போ இந்த மாதம் முழுவதுமே தொட்டதெல்லாம் துலங்கும். போட்டியில் ஜெயிக்கலாம், கடன் வாங்கலாம், கடன் கொடுக்கலாம், உடம்பு சரி பண்ணிக்கலாம், மனசு சரி பண்ணிக்கலாம். வெற்றி நோக்கிய பயணம் உங்களுக்கு ஆரம்பிச்சிச்சுன்னா நான் சொல்லுவேன். அதுமாதிரி திருமண வாழ்க்கை பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஏழுக்குரிய சுக்கிரன் தான் நாலாம் வீட்லேயும் ஐந்தாம் வீட்லேயும் இருக்கான். அப்போது உங்களுக்கு அந்த நண்பர்கள், கூட்டாளிகள், திருமண வாழ்க்கை எல்லாம் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நம்மளே அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னால் எல்லா வீடியோலையும் சொல்கிற ஒரு பாயிண்ட் தான். என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் போய் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களையும் பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கட்டும். அழகான ஜோதிடம், ஜோதிடம் பிடிக்கும், ஜோதிடத்தை நம்பிக்கை இருக்குன்னா என்னோட திறந்து ட்ராவல் பண்ணுற போது உங்களுக்கு மனத்தெளிவும் மனோதைரியமும் என்னோட ஜோதிட கருத்துக்களால் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சித்தாந்தங்கள் ரொம்ப ஈஸியான சித்தாந்தம். நீங்கள் யார், நான் யார், என்னுடைய சிந்தனையும் என்னுடைய எண்ணங்களும் தான் நானும் நீங்களும். உங்களுடைய எண்ணமும் உங்களுடைய சிந்தனையும் தான். எண்ணத்தையும் சிந்தனையும் மாற்றாத வரைக்கும் வாழ்க்கை மாறாது. அப்போ நீங்கள் நல்லா வாழணும்னா நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள் வேணும். கடவுள் போய் கும்பிட்றோமே, அது சிலை அல்ல, எண்ணங்களுடைய தொகுப்பு. அதாவது இன்பத்தினுடைய தொகுப்பு, பணத்தினுடைய தொகுப்பு லட்சுமி, நம்பிக்கையுடைய தொகுப்பு, தைரியத்துடைய தொகுப்பு சிவன், அறிவுடைய தொகுப்பு, வெற்றியினுடைய தொகுப்பு மகாவிஷ்ணு. எல்லாத்தையும் தரக்கூடிய ஒரு கடவுள் முருகன். எல்லாத்தையும் தொகுத்து வச்சிருக்கிறவர் முருகன். பணத்தை தருவார், அறிவை தருவார், வெற்றியை தருவார், எல்லாத்தையும் தருவார். அப்போ இந்த எண்ணமும் சிந்தனையும் தான் நாமளும் கடவுளும். எண்ணத்தையும் சிந்தனையும் நன்றாக வச்சுக்கிட்டீங்கன்னாங்க கடவுள் ஆசீர்வாதம் தானாக கிடைக்கும். பாருங்க, இது ஏதாச்சும் ஒரு வீடியோவில் பார்த்துருக்கீங்களா? புஸ்தகத்தில் படிச்சிருக்கீங்களா? கிருபானந்த வாரியார் சொல்லியிருக்காரா? ஏதாச்சும் புஸ்தகத்தில் ஏதாவது பழைய புஸ்தகங்களை படிச்சிருக்கீங்களா? இல்லை. இது எப்படி எனக்கு தெரியும்னா, எனக்கு நல்ல இன்ட்யூஷன்ஸ் கிடைக்குது, நல்லா தியானம் பண்ணுறோம். கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருடங்களாக மெடிடேஷன் பண்ணுறேன். அதில் கிடைக்கிற மன தெளிவு. ஸோ என்னோடய வீடியோக்கள் பார்க்குற போது உங்களுக்கு மன தெளிவு கிடைக்கும், நீங்கள் வெற்றி அடையலாம். தொடர்ந்து என்னோட ட்ராவல் பண்ண முடியாது. இப்போ அடுத்த பாயிண்ட் போகிறோம். அடுத்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னா, உங்களுக்கு அந்த லாங்குவிட்டி, அதாவது உடம்பை நல்லா கொண்டுட்டு வர்றதுக்கு ஏதாச்சும் ஒரு வகையில் நீங்கள் ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணலாம். காரணம், ராகுவுக்கு எதுவும் எட்டாம் வீட்டை பார்க்குறான், உச்ச வீட்டை. அதனால் அடுத்து எட்டுக்கு அதிபதி வந்து செவ்வாய் வந்து ஆறுல ஏழுல இருக்கான். ராசியை பார்க்கறனால உடம்பையும் மனசையும் ஏதாச்சும் நோயோ கவலையோ பிரச்சனையோ இருந்தால் சரி பண்ணி பியூட்டிஃபுல்லாக எடுத்துகிட்டு வரதுக்கு உங்களுக்கு அது பயன்படுது. அடுத்து திறமை அறிவு கொட்டி கட்டி பறக்கும். காரணம், உங்களுக்கு பாகிஸ்தான் குரு தன் சொந்த வீட்டை பார்க்கறனால அப்பாவளி அது நன்றாக இருக்குது. படிப்பு, அறிவு, திறமை, கல்யாணங்கள், வீட்டில் சுபகாரியங்கள் எல்லாத்தையும் இது தரும். பெரிய வெற்றி அடையறதுக்கான பாக்கியத்தை அது உங்களுக்கு தருது. சூழ்நிலை உங்களுக்கு தருது. பெருத்த லாபத்தை சம்பாதிக்கிறதுக்கான வாழ்க்கை சூழ்நிலை உங்களுக்கு தருது. ஏன்னா ராகு லாபஸ்தானத்தில் குரு லாபஸ்தானத்தை பார்க்கிறான். அப்போ பெருத்த பணக்காரனாக அல்ல ஏற்கனவே இருந்த ஏழரை சனினால மார்ச் இருபத்தொன்பது அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏழரை சனி ஆரம்பிச்சது. நீங்கள் கொலாப்ஸ் ஆயிட்டீங்க. அந்த கொலாப்ஸ் வந்து வெளியே வரதுக்கு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு பயன்படும். ஈவன் அக்டோபர் மாதம் உங்களுக்கு பயன்படும். ஸோ இப்போ இந்த காலகட்டத்தில் பயன்படுத்திக்கணும். இந்த ரெண்டு மாதம் மூணு மாதம் கழிச்சு நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி தாண்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி திரும்ப ஆரம்பிச்சிடும். அடுத்த வருஷம் செப்டம்பர் மா ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு ஒரு குரு பேச்சு வரும். குரு நாலாம் வீட்டுக்கு போயிடுவான், நிம்மதியை பறிச்சிருவான், சந்தோஷத்தை பறிச்சிருவான், சொத்தை பறிக்கிற ட்ரை பண்ணுவான். அப்போ என்றைக்குமே எப்படி கிளைமேட்டை வச்சுட்டு நம்ம அப்புறம் சம்மரில் ஒரு மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறோம், வின்டரில் ஒரு மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறோம், அந்த மாதிரி காற்றுல போதே தூட்டணும். நல்ல நேரத்தில் நல்லது அதிகமாக செஞ்சு வெற்றி அடைஞ்சிடணும். கெட்ட நேரத்தில் டிஃபென்ஸ் ஆடி நம்மளை காப்பாற்றிக்கணும். இது நல்ல நேரம். உங்கள் ஜாதகத்தை எடுத்து போய் நல்ல அஸ்ட்ராலஜர் பாருங்களேன், எனக்கு மெயில் பண்ணு, நாம் வந்து பேமெண்ட்டுக்கு பிறகு டிஸ்கஸ் பண்ணலாம், பியூட்டிஃபுல்லாக பிளான் பண்ணலாம், ஒரு வாரத்தில் பேசிடலாம். அடுத்த ஒரு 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 ரெண்டே மாதத்தில் நம்ம ஒரு நூறு பர்சன்டேஜ் வெற்றி அடைய முடியுமான்னு பார்க்கலாம், இரநூறு பர்சன்ட் வெற்றி அடைய முடியுமான்னு பார்க்கலாம். தசாபுத்தி அந்தரத்தை வச்சு ஒரு பிளான் பண்ணலாம். தியானம் கற்றுக் கொடுக்குறேன். அதில் வந்து நீங்கள் மனதை வந்து ஒரே மாதத்தில் நூறு மடங்கு இரநூறு மடங்கு மனத்திலையும் மன உறுதி அடைஞ்சிடலாம். மனதில் என்ன வச்சிருக்கோமோ அதான் நம்ம அடையிறோம். மனதில் கொண்டு போய் நல்லதை சேர்த்திடலாம். மனதை நீங்கள் ஜெயிப்பீங்கன்னு நான் உங்களை நம்ப வச்சிருவேன். அப்போ நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. மனம் போல் மாங்கல்யம். அப்போ என்னோட ட்ராவல் பண்ண உங்களுக்கு தோணுச்சுன்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள், நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணி ஜெயிக்க வழி பார்க்கலாம். ஏன்னா இது வந்து இந்த இரண்டு மாதத்தில் பணத்தை சம்பாரிச்சிடலாம், நிம்மதியை சம்பாரிச்சிடலாம், சந்தோஷத்தை சம்பாரிச்சிடலாம், வெற்றியை சம்பாரிச்சிடலாம். இது உங்கள் ஜாதகத்தில் இருக்குதான்னு பாருங்க. அஸ்ட்ராலஜர் சரியாக மென்ற மாதிரி இயங்கலை, உங்களை நல்லா வழிகாட்டலைன்னா நான் வழிகாட்டுறேன், நம்ம ஜெயிக்கலாம், விடக்கூடாது. ஏன்னா நெக்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லதுன்னு சொல்ல முடியாது, கவனமாக இருக்க வேண்டிய காலம். அப்போது இப்போ ஒன்றும் வேண்டாம், நவம்பர் இருபத்தெட்டாம் அன்றைக்கி ஒரு குரு பேச்சு, சரி சனி வக்கர நிவர்த்தி, அக்டோபர் பதினெட்டில் குரு வந்து உங்களுடைய சுகஸ்தானத்துக்கு போயிடுவான். அப்போ யோசிச்சு பாருங்கள், டிசம்பருக்கு பிறகு இம்பேலன்ஸ் ஆகிறோம். அப்போ நவம்பருக்கு முன்னால் நம்ம ஜெயிச்சிடணுமே இல்லையா? ஜெயிக்கலைன்னா அப்போ நீங்கள் டிசம்பர்லேருந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் தடுமாறி, அதன் பிறகு குரு பேச்சுற மாதிரி தடுமாறி நெக்ஸ்ட் ஜூனில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு படுத்தி எடுத்தோம். ஸோ டெஃபினட்டாக இதெல்லாம் பயன்படுத்திக்கொள்ள வேண்டிய அற்புதமான காலம். எனக்கு மெயில் பண்ணுங்கள், நம்ம ட்ராவல் பண்ணுவோம். ஏன்னா இது மன ரீதியான வாழ்க்கை, மனம் போல் மாங்கல்யம். உங்கள் மனதை ஜோதிடம் தெளிவுபடுத்தன்னு பாருங்கள். இல்லைன்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள், நான் உங்களை தெளிவுபடுத்துகிறேன், வெற்றி அடையலாம். உங்கள் மெயிலுக்காக காத்துட்ருக்கேன். நன்றி மகளே, நன்றி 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 நன்றி.